அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வில் பண கஷ்டமே வராத அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த திக்ரை மட்டும் நம்ம காலை வேளையில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நாள் முழுவதும் நமக்கு மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் மட்டுமே நமக்கு நடக்கும். இன்னும் ஏராளமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் இவ்வுலகத்தின் தேவைகளும் நமக்கு நிறைவேறும், இன்னும் மறுமையின் தேவையும் நமக்கு நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு இலகுவான திக்ர் என்ன அப்படின்னா கலிமா தௌஹீத். இந்த கலிமா தௌஹீதிற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த கலிமாவை நம்ம எந்த முறையில் எந்த இடத்துல ஓதனாலுமே நமக்கு அது மிகப்பெரிய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு கடை வீதிக்கு போகிறீங்க, அல்லது ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, அல்லது ஒரு வேலையாக ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட ஒரு இடத்துலேருந்து கிளம்பி நீங்கள் ஒரு இடத்திற்கு போன உடனே இந்த ஒரு கலிமாவை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா 10 லட்சம் நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் 10 லட்சம் பாவங்களை நீக்கிறான். இன்னும் 10 லட்சங்கள் அந்தஸ்தை உயர்த்துறான். இன்னும் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டையும் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இது எவ்வளவு சிறப்பு! இந்த நிமிடத்தில் நம்மால் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அமலை நம்ம செய்ய முடியுமா? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த ஒரு கலிமாவை நம்ம ஒரு முறை ஓதுறோம், அதற்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்பை கொடுக்குறான் அப்படின்னா இந்த கலிமாவை InShot அல்லாஹ் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த கலிமாவை தூக்கத்திலிருந்து விழித்த உடனே ஒரு முறை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா மறுக்காமல் நமக்கு கபூல் செய்து தர்றான். இன்னும் காலை வேளையில் நம்ம தூங்கி எழுந்ததுமே அல்லது காலை நேரத்தில் நம்ம இந்த ஒரு கலிமாவை மட்டும் நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா InShot அல்லாஹ் நாள் முழுவதும் நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு நமக்கு பல சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் யார் ஒருவர் இந்த கலிமாவை காலையில் 10 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை பரக்கத்தாக ஆக்கி கொடுக்குறான். அவங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே பண கஷ்டமே வராது. அந்த அளவுக்கு செல்வந்தராக மாற்றித்தர்றான். ஒரு மனிதர் இதை தொடர்ந்து ஓதுறாரு, 3 மாதம் ஓதியிருப்பார். அதற்கு பிறகு அவர் மிகப்பெரிய செல்வந்தராக மாறியிருக்காரு. அந்த அளவிற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ருன்னே நம்ம சொல்லலாம். இதை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிற போது, ஆனால் நாள் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் தஆலா பதில் தர்றான். இன்னும் இதை ஓதுறதுக்கு ஏராளமான நன்மைகளும் நமக்கு கொடுக்கப்படுது.
எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைய அமல்களை நம்ம தேடி போகிறோம். நம்ம செல்வத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கிறதுக்கு நிறைய அமல்கள் நம்ம செய்கிறோம், நிறைய திக்ருகள் செய்கிறோம். ஆனால் இந்த ஒரு இலகுவான கலிமாவை ஓதுறதின் மூலமாக நமக்கு பண கஷ்டங்கள் நீக்கப்படுது, கடன் பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்க்கப்படுது. இன்னும் பணம் நம்ம தேடிட்டு இருக்கோம், யார்கிட்டையாவது நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னா இந்த கலிமாவை நம்ம ஓதிட்டு போனோம் அப்படின்னா அல்லாஹ் அவங்கக்கிட்ட நமக்கு தேவையான பணத்தை கொடுத்து நமக்கு உதவுவான். இன்னும் அல்லாஹ்வே நேரடியாக உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் ஏராளமான நன்மைகளையும் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் நீங்கள் காலையில் விழித்த உடனே அந்த படுக்கையிலே எழுந்ததுமே இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அது அனைத்தையுமே அல்லாஹத்தாலா அப்படியே உங்களுக்கு கபூல் செய்து தருவான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்களில் இன்னும் வேலைக்கு போகக்கூடிய அந்த இடத்துல எந்த ஒரு மனிதர் இந்த கலிமாவை ஓதி இந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தில் உயர்ந்த நிலையை கொடுப்பான், செல்வந்தராக மாற்றி தருவான் அப்படின்னு ஒரு ஹதீஸில் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் எழுந்ததுமே நீங்கள் அந்த படுக்கையிலே இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்றைக்கு நாள் முழுவதும் இருக்கக்கூடிய என்னுடைய அனைத்து தேவைகளுக்குமே நீ பொறுப்பேற்றுக்கொள் யா அல்லாஹ். இன்னும் எனக்கு செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்து. இன்றைக்கு நாள் முழுவதும் எனக்கு நல்ல விஷயங்களே எனக்கு நடக்கணும். இன்னும் எனக்கு பாதுகாப்பு கொடு, ஆரோக்கியத்தை கொடு, நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடு. நான் எங்கே போனாலும் எனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடு யா அல்லாஹ், கண்ணியத்தையும் மரியாதையும் கொடு யா அல்லாஹ், ஈமான அதிகப்படுத்தியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை மட்டும் அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முழுமையடைஞ்சிரும். நீங்கள் தான் மகிழ்ச்சியான ஒரு நபர், நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததுமே இந்த ஒரு கலிமாவை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொண்ட திருப்தியும் இருக்கும். இன்னும் ஒரு மிகச்சிறந்த அமலையும் நம்ம செய்த ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.